சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இன்றைக்கு ஒன்றிய அரசு, பாசிச அரசு எவ்வளவோ சூழ்ச்சிகள்லாம் செஞ்சு முயற்சிக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய முயற்சி என்னைக்குமே தமிழ்நாட்டில் வெற்றி பெறாது. அதற்கு காரணம் நம்முடைய தலைவர் அவர்கள் உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான். இது ஏதோ தேர்தலுக்காக உருவாக்கின கூட்டணி கிடையாது. நம்முடைய கூட்டணி கொள்கை கூட்டணி என்பதை தமிழ்நாட்டு மக்கள் அறிவாங்க. அதனாலதான் இன்னைக்கு அதிமுகவோட கூட்டணியை நாம சந்தர்ப்பவாத கூட்டணி கூட சொல்ல முடியாது. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஓனர்ஸுக்கும் அடிமைக்குமான ஒரு கூட்டணியாக அது மாறிட்டு இருக்கு. மத நல்லிணக்கத்திற்கும் மக்கள் ஒற்றுமைக்கும் எதிரான பாசிஸ்டுகள் அடிமைகளுடைய அந்த கூட்டணியை தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயம் முறியடிச்சு காட்டுவாங்க. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்னைக்குமே சிறுபான்மை மக்களுடைய பாதுகாப்பாக பாதுகாப்பாக அரணாக நிச்சயமாக இருக்கும். எனவே வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் மிகப்பெரிய வெற்றியை மீண்டும் மிகப்பெரிய வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக இந்த திருவிக நகரில் மிகப்பெரிய வெற்றியை நீங்க அத்தனை பேரும் நிச்சயம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதயசூரியன் சின்னத்திற்கு நீங்க கொடுப்பீங்க அப்படி என்பதை தெரிவித்துக் கொண்டு, அந்த நம்பிக்கை எங்கள் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்து ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய மேயர் சகோதரர் பிரியா ராஜன் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்று கூறிக்கொண்டு வந்திருக்கக்கூடிய அனைத்து கிறிஸ்தவ பெருமக்களுக்கும் மீண்டும் என்னுடைய இனிய கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இன்றைக்கு ஒன்றிய அரசு, பாசிச அரசு எவ்வளவோ சூழ்ச்சிகள்லாம் செஞ்சு முயற்சிக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய முயற்சி என்னைக்குமே தமிழ்நாட்டில் வெற்றி பெறாது. அதற்கு காரணம் நம்முடைய தலைவர் அவர்கள் உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான். இது ஏதோ தேர்தலுக்காக உருவாக்கின கூட்டணி கிடையாது. நம்முடைய கூட்டணி கொள்கை கூட்டணி என்பதை தமிழ்நாட்டு மக்கள் அறிவாங்க. அதனாலதான் இன்னைக்கு அதிமுகவோட கூட்டணியை நாம சந்தர்ப்பவாத கூட்டணி கூட சொல்ல முடியாது. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஓனர்ஸுக்கும் அடிமைக்குமான ஒரு கூட்டணியாக அது மாறிட்டு இருக்கு. மத நல்லிணக்கத்திற்கும் மக்கள் ஒற்றுமைக்கும் எதிரான பாசிஸ்டுகள் அடிமைகளுடைய அந்த கூட்டணியை தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயம் முறியடிச்சு காட்டுவாங்க. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்னைக்குமே சிறுபான்மை மக்களுடைய பாதுகாப்பாக பாதுகாப்பாக அரணாக நிச்சயமாக இருக்கும். எனவே வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் மிகப்பெரிய வெற்றியை மீண்டும் மிகப்பெரிய வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக இந்த திருவிக நகரில் மிகப்பெரிய வெற்றியை நீங்க அத்தனை பேரும் நிச்சயம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதயசூரியன் சின்னத்திற்கு நீங்க கொடுப்பீங்க அப்படி என்பதை தெரிவித்துக் கொண்டு, அந்த நம்பிக்கை எங்கள் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்து ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய மேயர் சகோதரர் பிரியா ராஜன் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்று கூறிக்கொண்டு வந்திருக்கக்கூடிய அனைத்து கிறிஸ்தவ பெருமக்களுக்கும் மீண்டும் என்னுடைய இனிய கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.